கண்டி கெட்டம்பி பாலத்தினுடைய நிர்மாணப் பணிகள் மீண்டும் ஆரம்பம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். பல வருடங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்த கண்டி கெட்டம்பி மேம்பாலத்தினுடைய நிர்மாணப் பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையில் நேற்று வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஹங்கேரி அரசாங்கத்தின் கடன் உதவியின் கீழ் நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட இந்த திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு பதினான்கு தசம் மூன்று ஏழு பில்லியன் ரூபாவாகும். அண்மைய பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து ஹங்கேரி அரசாங்கத்தினுடைய கடன் உதவி இடைநிறுத்தப்பட்டதுடன் மேம்பாலத்தினுடைய நிர்மாணப் பணிகளும் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அதன்படி பன்னிரண்டு தசம் இரண்டு ஏழு பில்லியன் ரூபாய் உள்நாட்டு நிதியில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மேம்பாலத்தினுடைய நிர்மாணப் பணிகளை இருபத்தி இரண்டு மாதங்களுக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த மேம்பாலம் வில்லியம் கோபல்லாவு மாவத்தை வழியாக நிர்மாணிக்கப்படுவதோடு கன்னொருவ வீதியில் மகாவலி ஆற்றின் வலது கரையிலிருந்து தொடங்கி கெட்டம்பி சந்தி மற்றும் புகையிரத பாதைக்கு மேலாக நிர்மாணிக்கப்பட இருக்கிறது. இந்த மேம்பாலம் முன்னூற்றி எழுபத்தி நான்கு மீட்டர் நீளம் கொண்டதுடன் புகையிரத பாதை வரை இருவழி பாதைகளாக நிர்மாணிக்கப்படும். பேராதனை வீதியூடாக நிர்மாணிக்கப்படும் கிளை மேம்பாலம் புகையிரத பாதைக்கு மேலாக உள்ள பிரதான மேம்பாலத்துடன் இணைக்கப்பட்டு மூன்று வழி பாதையாக பிரதான மேம்பாலம் வில்லியம் கோபல்லாவு வீதியுடன் இணையும் வகையில் நிர்மாணிக்கப்பட இருக்கிறது. இந்த கிளை மேம்பாலத்தினுடைய நீளம் நூற்றி எழுபத்தி ரெண்டு மீட்டர் மற்றும் அகலம் ஆறு தசம் ஐந்து மீட்டர் ஆகும். இந்த கிளை மேம்பாலம் நிர்மாணிக்கப்படுவதால் கண்டியிலிருந்து வில்லியம் கோபல்லாவு வீதியில் பேராதனை நோக்கி செல்லும் வாகனங்கள் புகையிரத கடவையை எதிர்கொள்ளாமல் பயணிக்க முடியும் என்பது இங்கிருக்கின்ற விசேட அம்சமாக காணப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் நேற்றைய நாளில் ஜனாதிபதி இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்கள் அதுபோல இழப்பீடு வழங்குகின்ற நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருந்ததையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இன்று தேசம் வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்தில் பதினோராம் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கண்டியில் குடியிருப்புகளை இழந்தவர்களுக்கு இழப்பீடு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தித்வா சூறாவளியால் முழுமையாகவும் பகுதியளவிலும் வீடுகள் சேதமடைந்த தனிநபர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை மத்திய மாகாண சபை கேட்போர் கூடத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குண்டசாலை, மெததும்பர, பாத்தத்தும்பர மற்றும் பண்வில பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது பயனாளிகளுக்கு இந்த இழப்பீடுகள் வழங்கப்பட்டன. வரவு செலவு திட்ட சுற்றறிக்கையின் பிரகாரம் இந்த வீடுகள் முழுமையாக சேதமடைந்தவர்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக வழங்கப்படும் ஐம்பது லட்சம் ரூபாவில் முதல் தவணையாக தலா இருபது லட்சம் ரூபாவுக்கான காசோலைகள் இங்கு வழங்கப்பட்டிருந்தன. தமது சொந்தமான காணியில் அல்லது முன்னர் வசித்த இடத்தில் வீடுகளை நிர்மாணிப்பவர்கள் அல்லது அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட காணியில் வீடுகளை நிர்மாணிப்பவர்கள் இதில் உள்ளடங்குகிறார்கள். மேலும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கையினுடைய பிரகாரம் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்தவர்களுக்கு மதிப்பீட்டின்படி வீடுகளை புனரமைக்க இழப்பீடு வழங்கப்பட்டது. மதிப்பீட்டுக் குழுவின் மதிப்பாட்டை குறித்த சுற்றறிக்கையின் படி அதிகபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை வழங்க முடியும் என்றாலும் உடனடி நிவாரணமாக வழங்கும் நோக்கத்தில் பயனாளிகள் விருப்பப்படி மதிப்பீடு மேற்கொள்ளாமல் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பனவுகளை பெற விரும்பும் பயனாளிகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பகுதியளவு சேத இழப்பீடுகளை காசோலைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக தமது வர்த்தக நிலையங்கள் அல்லது இயந்திரங்கள் சேதமடைந்தவர்களுக்கு தமது வர்த்தகங்களை மீண்டும் தொடங்க தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடும் இதன் போது வழங்கப்பட்டிருக்கிறது. சிறிய, நடுத்தர அல்லது பாரிய அளவு என்ற எந்த ஒரு வேறுபாடுமின்றி பதிவு செய்யப்பட்ட அனைத்து வர்த்தகர்களுக்கும் அவர்களினுடைய வர்த்தக நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க இந்த நிதி உதவி வழங்கப்பட்டது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் எஸ் பி எஸ் அபயகோன், கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்து பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகள் பெருந்திரளானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள்.